வணக்கம். ஸோ RESULT வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்திருக்கு, ஒரு சில மாவட்டங்களுக்கு இன்னும் வரல. இப்போ இந்த காணொலியில் எந்தெந்த மாவட்டங்கள்லாம் வந்திருக்கு, எதுக்கெல்லாம் வரல அப்படிங்கிறதையும் அலசி ஆராயப்போகிறோம். நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ இதுவரை RESULT வெளிவந்த மாவட்டங்கள்: சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, கரூர், திருவாரூர், நாமக்கல், மயிலாடுதுறை, வேலூர், அரியலூர், நாகப்பட்டினம், திருவண்ணாமலை, மதுரை, பெரம்பலூர், தருமபுரி, ராணிப்பேட்டை, கன்னியாகுமரி, திருப்பூர், திண்டுக்கல், ஈரோடு, தென்காசி. ஸோ வராத மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா சிவகங்கை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, விருதுநகர், தேனி, ராமநாதபுரம், கோயம்புத்தூர், சேலம், திருச்சி, கடலூர், புதுக்கோட்டை, கள்ளக்குறிச்சி, நீலகிரி, தஞ்சாவூர். அப்புறம் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களுக்கு வர்ற 7ஆம் தேதி தான் எக்ஸாம் நடக்குது. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு 2 வாரத்தில் அதுக்கும் RESULT போட்டுருவாங்க. நண்பர்களே, இப்போ வந்து எந்தெந்த மாவட்டங்கள் வந்திருக்கு வரல அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் Bharat Exams சார்பாக நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 200க்கு 120, 130க்கு மேலே போட்டவங்களுக்கெல்லாம் வந்து இது வந்து கிடச்சிருக்கு, சரிங்களா? ஸோ அப்படி தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. 135, 140, 120, 200 கொஷினுக்கு. ஸோ இந்த மாதிரி ரேங்கில் போட்டவங்களுக்கு அந்தந்த டிஸ்ட்ரிக்டை பொறுத்து வந்து வேறுபாடு அடைஞ்சு இப்போ போஸ்டிங் கிடச்சிருக்கு. நம்ம அடுத்தடுத்த காலில் என்ன பண்ண போகிறோன்னா, இன்டர்வியூக்கு எப்படி தயாராகுது அப்படின்னு ரெகுலராக கிளாஸஸ் வரப்போகுது. ஸோ புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மத்திய கூட்டுறவு வங்கி, அப்புறம் மாநில கூட்டுறவு வங்கி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் படிப்பீங்க. அந்த கோர்ஸ் படிக்கிறதுக்கு இன்ஸ்டியூஷனுக்கு பிரின்ஸிபல், அப்புறம் அங்குள்ள ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கெலாம் வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறதா சொல்கிறாங்க. இப்படி வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவுத்துறையில் தொடர்ந்து வேகன்சி வரத்தான் செய்யுது. இப்போ 2024 தான் ஸோ இந்த மாதிரி வேகன்சி எடுப்பாங்க. இப்போ வந்திருக்கிற வேகன்சியே வந்து பார்த்திங்கன்னா பல வருடங்களுக்கு, ஒரு 4 வருடங்களுக்கு அப்புறம் தான் இந்த ரெக்ரூட்மெண்ட்டே வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து இதில் தேர்ச்சி பெறாதவங்க மத்திய மாநில கூட்டுறவு வங்கி எல்லாம் வந்து எப்படியாவது செலக்ட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அடுத்து எப்போ வரும்னு தெரியாது. இப்போ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படின்னு ஒரு சில பேர் கேட்பீங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா மார்ச்சுக்குள்ளே வரலாம். சப்போஸ் வரல அப்படின்னா எலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் நடைபெற போகுதுங்க. எலெக்ஷன் முடிஞ்சு ஜூன் மாதம் தான் வரும். இருந்தாலும் வந்து இந்த தேர்வுக்கு தயாராக நினைக்கிறவங்க அட்லீஸ்ட் டெய்லி 1 ஹவர்னாச்சும் இன்னிலேருந்து படிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக வெற்றி பெற்று நீங்களும் நல்லதொரு வேலைவாய்ப்பு பெறதுக்கு முயற்சிக்கலாம், சரிங்களா? தொடர்ந்து இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.